Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
3 ஆண்டுகள் முடிந்து 4வது ஆண்டில் அடியை எடுத்து வைத்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு காங்கிரஸ் பேரியக்கம் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இந்த 3 ஆண்டுகளில் சிறப்பான பணிகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொன்ன வாக்குறுதிகளை 90 விழுக்காடு நிறைவேற்றி இருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளில் பதவியேற்ற முதல் நாளிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கையொப்பமிட்டு பேருந்தில மகளிருக்கு உரிமை பயணம், ஏற்கனவே கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கொடுக்கப்படாத 4000 ரூபாய் உடனே தரப்படும், பெட்ரோல் விலை 3 ரூபாய் குறைப்பு போன்ற மகத்தான அறிவிப்புகளை செய்தார்கள். தொடர்ந்து மக்களுக்காக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான சொல்லாத வாக்குறுதிகள், மக்களுக்கான திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல முடியாத மாணவ மாணவிகளுக்கு எண்ணும் எழுத்தும் இல்லம் தேடி கல்வி, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வீடுகளிலே முடங்கியிருக்கின்ற பெரியோர்களை பார்ப்பதற்காக மக்களை தேடி மருத்துவம், அரசு கல்லூரியின் அரசின் மூலமாக பயன்பெறும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தின் அடிப்படையில 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பை படித்து முடிக்கும் வரை 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, நான் முதல்வன் திட்டம், இன்னுயிரை காப்போம் 48, காலை உணவு திட்டம் போன்ற மகத்தான திட்டங்களை தேர்தல் வாக்குறுதி இல்லாமல் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பாராட்டுக்குரியது. தமிழ்நாட்டில் இந்த காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய பொழுது அண்டை மாநிலங்களை இதை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்று அதிகாரிகள் இங்கு ஆய்வு செய்து இப்பொழுது தெலுங்கானாவில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில உலக நாடுகளில இந்த காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பணி இன்னும் 2 ஆண்டுகளில் சிறப்பாக தொடர்வதற்கும் இன்னும் எஞ்சிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறுதுணையாக இருப்பார்கள்.
சார், இது சார், திமுக இப்ப நீங்க பேசுறதுக்குள்ள பார்த்தோம்னா நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, ஓகே, அதுக்காக வேண்டி எந்த ஒரு குறையுமே சொல்லக்கூடாது. ஒரு காங்கிரஸ்காரர் மாதிரி இல்லாம ஒரு திமுக காரர் எந்த அளவுக்கு பேசுவாரோ அதே மாதிரிதான் நீங்க இந்த விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. காங்கிரஸ்ல வந்து திமுக மேல எந்த ஒரு விமர்சனமுமே கிடையாதா? எவ்வளவோ கருத்துக்கள் வந்துட்டு இருக்குது, எதிரான விஷயங்கள். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏதாவது நீங்க எதனா எதிராக ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நிலை நம்முடைய மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
சட்ட ஒழுங்கு போதை எவ்வளவோ இருக்குது. நீங்க ஒரு விஷயம்
ஏற்கனவே திருநெல்வேலியில எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு ஜெயக்குமார் அவருடைய மரணத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறோம். காவல்துறை என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறோம். எப்படி விசாரணை நடத்த, அவர்களுடைய விசாரணை அது. காவல்துறை விசாரணை நம்ம வந்து மீடியா ட்ரையல் நடத்த முடியாது. அவங்க விசாரணை செய்யறாங்க. புலன் விசாரணையில் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் நாங்க பேச முடியும். இந்த மரணத்துல போயிட்டு அரசியல் செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. மாற்று அரசியல் சக்திகளும் இதில் அமைதியாக புலன் விசாரணை வந்த பிறகு பேசலாம். இப்பொழுது அவர்களே ஒரு ட்ரையல் நடத்துறாங்க. என்ன விசாரணை முடியல, விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப மின்சார வெட்டுன்னா நாங்க மின்சார வெட்டை பத்தி பேசியிருக்கிறோம். தண்ணீர் பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறோம். ஏன் சட்டப்பேரவையிலேயே வந்து 8 மணி நேரம் மாற்றம் வருவது பொழுது நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். எங்க நாங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனையை பத்தி பேசாம விட்டுருக்கோம். மோட்டார் வாகன சட்டத்துல வந்து மாற்றம் கொண்டு வரும்போது இது வந்து ஏற்றக்கூடாது வரிகளைன்னு நாங்க சட்டப்பேரவையிலேயே பதிவு செஞ்சிருக்கோம். வீட்டு வரி, மின்சார வரி உயர்த்தும் போதெல்லாம் அதை காரணங்களை சொல்லியிருக்கோம். உதய் மின் திட்டத்தில் சேர்ந்ததால் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. உதய் மின் திட்டத்துல யாரு போய் கையெழுத்திட்டது? இன்றைக்கு மின்சார வாரியத்தோட உரிமையே பறிக்கப்பட்டிருக்கு. மின்சார வாரியத்துல ஒரு கடன் பெறணும்னா கூட ஒன்றிய அரசை நம்பிதான் இருக்க வேண்டியிருக்கு. இப்ப மின்சார வாரியம் யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். உதய் மின் திட்டத்திற்கு முன்பு, உதய் மின் திட்ட கையொப்பமிட்டதற்கு பின்பு. ஆகையால பாராட்ட கடமைப்படுறது, நம்ம பாராட்டுவதற்கு வந்து என்ன சங்கடங்கள் இருக்கு? உண்மை உண்மையா தானே சொல்லணும். இப்ப இதே அதிமுக ஆட்சியில வந்து என்னென்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லுங்க. இல்ல 110 1 டன்ல அறிவிப்பு செய்யறாங்களே, அந்த 1 டன் அறிவிப்பை எத்தனை திட்டங்களை அறிவிப்புகளை அதிமுக நிறைவேற்றிருக்குன்னு சொல்லுங்க. அவங்க நிறைவேற்றிருந்தா நாங்க பாராட்டி இருக்க போறோம். ஓகே,
ஜெயக்குமார் மரணம்
ஜெயக்குமாரோட மரணம் அரசியல்.
ரீதியான கொலையா இல்ல தனிப்பட்ட முறையில கொலை நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏற்கனவே சொன்னதுதான், விசாரணை, புலன் விசாரணை காவல்துறை கிட்ட இருக்கு, விசாரிச்சுட்டு இருக்கு. இப்ப நாம போயிட்டு அதை மீடியால ட்ரையல் நடத்த வேண்டாம். அவங்க வரட்டும், அவங்க சொல்லட்டும். அவங்க புலன் விசாரணையில என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, என்ன உண்மைன்றதை சொன்ன பிறகு நம்ம வாதிப்போம், பேசுவோம், உங்களை சந்திப்போம் கண்டிப்பா. இல்ல ஒரு
சார், இந்த கட்சி ரீதியான விசாரணை நடைபெறும்னு சொன்னீங்க, அது எந்த அளவுல இருக்கு?
அது நான் ஏற்கனவே பத்திரிகையாளர்கள் சொன்ன எங்களுடைய மேனாள் தலைவர்கள் திரு EVKS Elangovan, திரு கிருஷ்ணசாமி, திரு அழகிரி, திரு திருநாவுக்கரசர் எல்லாருக்கிட்டையும் அன்னைக்கு இங்க அழைச்சி பேசணும்.
யாரெல்லாம் அந்த குழுல இருக்காங்க?
தொலைபேசியில வர முடியாதவங்ககிட்ட பேசி கலந்து அகில இந்திய தலைமைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லு. இதே
இப்போ நரேந்திர மோடி பொறுத்த வரைக்கும் பேசும்பொழுது, அதாவது ராமர் கோயில் கூட்டாமல் பிஜேபி காங்கிரஸ் கட்சி வேற எந்த மாதிரி வந்து அங்க அது பதிலடி கொடுத்து பண்ண போறாங்க?
சரி, இப்ப நரேந்திர மோடின்னு சொன்னீங்கல்ல, இப்ப நரேந்திர மோடியை பத்தி பேசிட்டு நான் வரேன். இந்த நாட்டோட பிரதமர், ஒரு பிரதமர் வந்து நம்பிக்கைக்குரிய தலைவரா இருக்கணும். ஆட்சிக்கும் நம்பிக்கைக்குரியவரா இருக்கணும், மக்களுக்கும் நம்பிக்கைக்குரியவரா இருக்கணும். ஒரு பிரதமர் ஒரு ட்வீட் பண்றாரு. என்ன ட்வீட் போடுறாரு? ஒரு ஆங்கில பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கல் வருது கச்சத்தீவை பத்தி. இது மாதிரி கச்சத்தீவை பத்தி எழுதியிருக்காங்க, ட்ரூத் கம் அவுட் அப்படின்னு போடுறாரு. இதை வந்து ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்துல போயிட்டு பேட்டி கொடுக்கிறார். உண்மை வெளியே வந்து விட்டது, பாருங்க, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். 1974ல ஒரு ஒப்பந்தம், 1976ல ஒரு ஒப்பந்தம், ஏறக்குறைய 50 ஆண்டுகள் முடிந்து போனதை இப்ப பேசுறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணமா இருக்கும்? தேர்தல் நேரத்துல இதை பேசலாமா? சரி பேசுங்க, தவறு கிடையாது. ஆனா எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு வில்சன் போன்றவங்க எல்லாம் பாராளுமன்றத்தை இதை பத்தி கேட்கும் போது நீங்க என்ன பதில் சொல்றீங்க? உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் இங்க பதில் சொல்ல முடியாது, சப்ஜுடைஸ்ன்றீங்க. பாராளுமன்றத்திலே வாதிக்க முடியாத ஒரு பொருள் சப்ஜுடைஸ்னா எப்படி அண்ணாமலைக்கு அந்த பேப்பர் கிடைச்சது சொல்லுங்க? எப்படி சார் கிடைச்சது? யாராவது சொல்லுங்க. அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி பேப்பர் கிடைக்கும்? இந்த பாராளுமன்றம் ஜனநாயகத்துடைய கோவிலா இருக்கின்ற, ஆலயமா இருக்கின்ற பாராளுமன்றம், இந்தியாவுடைய சட்ட திட்டங்களை ஏற்றுகின்ற பாராளுமன்றத்துல வாதிக்கவே கூடாது தப்பு அப்படின்னா அந்த மெட்டீரியல் எப்படி யார் கொடுத்தாங்க அண்ணாமலைக்கு, எப்படி கிடைச்சது? இப்ப கொடுங்கப்பா பத்திரிகையாளருக்கு அதை எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுங்க. இதெல்லாம் படிச்சிருக்க, நம்ம ஒரு 2 நிமிஷம் இதை பத்தி விவாதிப்போம். கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
அவங்க கேட்டா அதுதான் வந்து மறுபடியும் அந்த கையெழுத்து போட்டது, அதுவும் வந்து இப்ப பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. ஆர்டிஐல கேட்டதுக்கு அது வந்து ரெண்டாயிரம்
அப்போ இருங்க. அப்போ மோடி சொல்வதும் பாஜக அமைச்சர்கள் சொல்லுவதும் பாஜக தலைவர்கள் சொல்லுவதும் உண்மை இருக்கா? ஒரு துளியாவது அவங்க பேசுற பேச்சுல உண்மை இருக்கான்றதுக்கு இப்ப ஆதாரத்தோட நாங்க கொடுக்கிறோம். இது வரைக்கும் உலக வரலாற்றுல, இந்திய வரலாற்றுல, உலக வரலாற்றுல ஒரு பிரதமர், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், ஒரு தலைவர்கள் இப்படி அப்பட்டமா, இது வந்து ஆள்மாறாட்டத்திற்கு சமம். ஒரு இல்லாத செய்தியை இருக்கிறதா ஒரு அகர்வால் என்பவர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய அண்டர் செக்ரட்டரின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அகர்வால் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்லயே கிடையாதுன்னு சொல்லுது அறிக்கை. எப்படி வந்து இது மாதிரி திருட்டுத்தனத்தை பண்ண முடியும்? இதெல்லாம் யார் பண்ணுவாங்க? ஒரு தலைவர்கள் பண்ற வேலையா இது? அப்ப இந்த தலைவர்கள் பண்றதுக்கு மோடி ட்வீட் போடலாமா? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கிற ஜெய்சங்கர் படித்தவர் தான், அவர் IFS officer தான், அரசியல்வாதியா இருந்து வரல. அவர் எப்படி பத்திரிகை மத்தியில அதை பேசுறாரு? அப்ப எப்படின்னா மோடியும் பாஜகவும் உண்மையே பேசாது, உண்மைக்கு எதிராக உண்மைக்கு புறம்பாக உள்ளதை இட்டு கட்டி மக்களிடம் திசை திருப்புகிறார்கள். இது ஒரே ஒரு ஆதாரம் போதும் இவங்க பேசுறதெல்லாம். அது எருமை அரசியலாகட்டும், பாகிஸ்தான் அரசியலாகட்டும், ராமர் கோவில் அரசியலாகட்டும், எந்த அரசியல் இடஒதுக்கீடு அரசியலாகட்டும் பேச அது உண்மையே இல்லாதவர் மோடியும் பாஜகவும் என்பதை இந்த ஒரே ஒரு அறிக்கைக்கு போதும். இதை பத்திரிகையாளர்கள் மக்கள் கிட்ட எடுத்து செல்லணும். எப்படிங்க இல்லாத பேரை வந்து ஒரு அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு ஒரு கடிதத்தை வாங்கி அதை பத்திரிகையில வந்து ஒரு ஆர்டிகல் எழுத வைக்கிறது, மோடி ட்வீட் போடுறது, ஜெய்சங்கர் பேசுறது, இது எவ்வளவு பெரிய மக்களுக்கு எதிரான செயல் இது. ஆக இதை நாங்க நீதிமன்றத்தையும் நாட இருக்கோம். இதெல்லாம் உண்மை தன்மை வாய்ந்ததா? இதை யார் கொடுத்தது? இது எப்படி வெளியே வரப்பட்டது? எப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் ட்வீட் பண்ணாரு? எப்படி வந்து உள்துறை வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிற ஜெய்சங்கர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு இது உண்மைன்னு சொன்னாரு? நீதிமன்றத்துல அவங்க பதில் சொல்ல இருக்காங்க.
இதே வந்து நம்ம தேர்தல் முடியாம வந்திருக்கு. இதே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆர்டிஐ போட்டு எடுத்தவங்க தேர்தலுக்கு முன்னாடி வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து தமிழக, குறிப்பா அவங்க டார்கெட் பண்ண தமிழக தேர்தல்ல, தமிழக தேர்தல் முடிஞ்சுதான் நீங்க வந்து எப்படி கொண்டு போறீங்க?
இல்லைங்க சார், எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்கு வங்கி அரசியல் எல்லாம் எங்ககிட்ட கிடையாது. இந்த தேசத்திற்காக இருக்கின்ற தலைவர் தான் எங்க தலைவர்கள். நான் சொல்றதெல்லாம் ஒரு பிரதமரும் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஒரு அரசியல் தலைவரும் இப்படி அநாகரிகமான செயலை செய்யலாமா? ஏமாத்தலாமா? இது சீட்டிங்ல, இது ஃபேப்ரிகேட்டட்ல, இது எப்படி பண்ணலாம்? அது இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க அண்ணாமலையும் ஜெய்சங்கரையும் மோடியும்.
இல்ல நீங்க இதை குறித்து வழக்கு சொல்ல போறீங்களா?
நாங்க கண்டிப்பா இதை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இதை என்ன உண்மை தன்மை இருக்குன்னு கேட்க போறோம்.
உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு கொடுத்திருக்கீங்க பிரதமர் மோடிக்கு எதிராக.
தேர்தல் ஆணையத்தை புகார் கொடுத்தீங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உயர்நீதிமன்றத்தையும் நாடி இருக்கிறீங்க.
உயர் நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். உயர் நீதிமன்றம் சொல்லுது அவருடைய பெயரை சேர்க்க கூடாது, இதை மாத்தி கொடுங்கன்னு. சரி, அவர் பெயரை வந்து சேர்க்க கூடாதுதான். இது மாதிரி எல்லாம் ட்வீட் போடுவாரு, உண்மைக்கு புறம்பான செய்திகள்லாம், பாகிஸ்தானை ஒப்பிட்டு பேசுவாரு, எருமை அரசியலை பேசுவாரு, சாதி அரசியலை பேசுவாரு, மத அரசியலை பேசுவாரு, வன்மத்தை தூண்டுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. அஜய் ஜெயின் என்ற பேர்ல வந்து ஒரு அறிக்கையை இவங்கள தயார் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அந்த அஜய் ஜெயின் என்ற ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய துறையிலேயே கிடையாது, அது மாதிரி ஒரு அதிகாரியே இல்லை. இல்லாத அதிகாரிகள் பேர்ல எப்படி இவங்க வாங்கினாங்க அதை? இதெல்லாம் பாஜகவில தான் இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பான வேலைகளை, மக்களுக்கு எதிரான வேலைகளை செய்ய முடியுன்றதுக்கு இந்த ஒரே ஒரு பேப்பர் தான் சாட்சி.
இந்த காமராஜர் நினைவரை பொறுத்த வரையும் இப்ப ஏன் இது தேர்தலுக்கு முன்னாடி எதுவும் பேசுறாங்க, இப்ப மட்டும் ஏன் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை கேட்டிருக்காங்க.
ஏங்க, நான் தான் சொல்றேன், எங்க அரசியல்லாம் வாக்கு வங்கி அரசியல் இல்லைங்க. நான் திருநெல்வேலிக்கு போயிருந்தேன். எங்க மாவட்ட தலைவர் இறப்புக்கு போயிருக்கும் போது அங்க இருக்கிற நாடார் மகாசபை, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் கேட்டாங்க. இது மாதிரி தொடர்ந்து தென் மாவட்டங்களில ஒரு பேச்சு அடிபடுது. என்னன்னா, பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவாலயம் மிகவும் பாழ்பட்டு இருக்கு, அதை பராமரிக்கல, போயிட்டு பாருங்க. நாங்க தேர்தலை ஓடிட்டு இருந்தோம். இப்ப வந்த உடனே நேற்றுக்கு நேரம் இருந்தது, போய் பார்க்கலாம்னு பார்த்தோம். பார்த்தா அதிகாரிகள் அங்க பேசவே மறுத்துட்டாங்க. பத்திரிகையாளர்கிட்ட பதிவு பண்ணியிருக்கோம். உடனே மாண்பு முதலமைச்சர் அவருடைய அலுவலகம் எல்லோரும் சேர்ந்து இப்ப உடனே அங்க வேலை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்ககிட்டயும் தகவல் சொல்லியிருக்காங்க. உடனடியாக அந்த தோட்டங்கள் எல்லாம் சரி செய்யப்படும், தண்ணீர் வசதி செய்யப்படும், வருகின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில அறிவிப்பு செய்யப்படும் இருக்காங்க. அது கவனத்துக்கு கொண்டு போனோம். இதை வந்து முதலமைச்சரையோ பொதுப்பணித்துறை அமைச்சரையோ செய்தித்துறை அமைச்சரையோ இதுக்கு காரணம் கிடையாது. அதிகாரிகள் இதை நெக்லெக்ட் பண்றாங்க. இப்ப நான் சொன்ன உடனே செய்தி அவங்களுக்கு போயிடுச்சு, உடனே தொடர்பு கொண்டு பேசி வேலை நடத்திட்டு இருக்காங்க சார். அவ்வளவுதான், இதுல அரசியலே கிடையாது.
தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் ரொம்ப மோசமாக இருக்கு. தொடர்ந்து குற்றச்சாட்டு. இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவினுடைய விவரங்கள் கூட வெளியிடுவதால் தாமதமா இருக்கு.
அதான் எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நேற்று பத்திரிகை வாயிலாக செய்தி சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் நியாயமாக கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையம் தான் இந்த ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்கின்ற இடத்தில் இருக்கிறது. ஆகவே அவர்கள் நியாயமாக கண்ணியமாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம்.
சார், பல மூத்த பத்திரிகையாளருடைய கருத்து என்ன இருக்குன்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஸோ தலைமை பண்பு, தலைமையா இருக்கிற வந்து முதலமைச்சர் வந்து பத்திரிகையாளர் ஏன் அடிக்கடி சந்திக்க மாட்டேங்கிறார், ஏன்னா முக்கியமான விஷயம் தொடர்பாக கூட சந்திக்க மறுப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. முதலமைச்சர் பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டிய முக்கியத்துவம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏன் அவரு எங்க ஒரு இடத்துல பத்திரிகை சந்திக்கிறாரு?
இல்ல, எப்படி சொல்றோம், ஒரு முக்கியமான இஷ்யூ வரும்போது அப்படி பெருசா ஒண்ணும் பத்திரிகையாளர் சந்திப்பு முதல்வர் வைக்கிறது இல்ல. நம்ம பிரதமர் மோடியை மட்டுமே கேள்வி எழுப்புறோம். ஆனா
சரி, உங்கள் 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 கோரிக்கையை நானும் முதலமைச்சர்கிட்ட சொல்றேன், பத்திரிகையாளர் சந்திக்கணும்.
ஓ, savukku shankar வந்து சவுக்கு சங்கர் விஷயத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி அதிமுக சப்போர்ட் பண்றாங்க, அவங்க வக்கீல் போயிருந்தாங்க. இல்லாதது பாதி உண்மை சொன்னாலும் பாதி என்ன நினைப்பாடு உங்க காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அந்த விமர்சனங்கள் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, பெண்களை பற்றி பேசுவதை ஒருபோதும் அவதூறுகள் செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ஏன்னா
இதை வன்மையாக கண்டிக்கிறோம். வரம்பு இருக்கு எல்லாத்துக்குமே. உனக்கு பேசுறதுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கு காங்கிரஸ் பேரியக்கம் தான். உனக்கு எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை எல்லாம் சுதந்திரப்பவே சட்ட மேதை பாபா சாஹிப் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்துல எழுதியிருக்காரு. ஆனா உனக்கு சுதந்திரம் இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் பேச முடியுமா? கையை வீசி நடக்கலாம். நடக்கும் போது உன்னுடைய கை பிறர் மூக்க தொடக்கூடாது. அங்க பெண்களை பத்தி எதுக்காக அவ்வளவு வன்மையா பேசணும்? பேச வேண்டிய காரணம் என்ன இருக்கு? இதை ஒருபோதும் காங்கிரஸ் பேரியக்கம் அனுமதிக்காது, வன்மையாக கண்டிக்கும்.
காமராஜர் நினைவிடத்தை மாற்றுக் கட்சியினர் சொல்லிதான் காங்கிரஸ் போய் பாக்குறீங்க. அந்த அளவுக்கு காமராஜர் நீங்க செயல்படுறீங்க.
மாற்று கட்சி இல்லைங்க, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய தோழர்கள் இருங்க அங்க இருக்கிற மகாசபையை சேர்ந்தவங்க எல்லாம் சொல்றாங்க அது சரியா பராமரிக்கலன்னு.
மாற்றுக் கட்சி சில அமைப்புகள் சொன்னதை வச்சுதான் நீங்க
இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஆலயம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல காங்கிரஸ் உடைய ஆலயம் பெருந்தலைவர் காமராஜர் நினைவு ஆலயம் தான். அதை மாற்று கருத்து கிடையாது. அங்க வந்து பராமரிப்பு இல்லாம இருக்கிறதுல மாற்று கருத்து இல்ல. உடனே அதிகாரிகள் இன்னைக்கு காலையை வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
இவ்வளவு நாள் ஏன் ஆய்வு செய்யல?
என்ன தேர்தல் ஒரு நிமிஷம், 17ஆம் தேதி என்ன அறிவிக்கிறாங்க தலைவரா, 21ஆம் தேதி பொறுப்பேற்கிறேன்.
தேர்தல் இப்பதான் வந்து.
21ஆம் தேதி தேர்தல் பணியில வெளி மாநில வெளி மாவட்டத்திலேயே இருந்திருக்கேன். இப்பதான் தேர்தல் வேலை முடிச்சிட்டு கேரளா பொறுப்பாளரா போட்டாங்க, வயநாடு போயிருந்தோம். வயநாடு முடிச்சிட்டு ஆந்திரா போயிருந்தோம். இப்ப இடையில ஒரு மிகப்பெரிய துக்கம் எங்களுடைய கட்சியில, அதுக்கு 2-3 நாள் போயிட்டு இருந்தோம். நேற்றுக்கு நேரம் கிடைச்சது போய் பார்த்தோம். இனிமே இதை நாங்க ஃபாலோ பண்ணோம்.
மாநில தலைவராக தேர்ந்தெடுத்தப்போ நீங்க அங்க போயிட்டு நினைவுக்கு போயிட்டு வந்தீங்க, அப்ப
இல்ல, நான் இங்க காமராஜருடைய இல்லத்துக்கு தான் போனேன், நினைவு போல. அதனாலதான் அவருடைய இல்லத்தையே இங்க போட்டோம், படமா போட்டு செஞ்சோம்.
இப்ப மாநில தலைவராக தேர்ந்தெடுத்து எல்லா மாவட்டங்கள்லையும் போயிட்டீங்களா? இன்னும் எந்த மாதிரியான அடுத்த தலைமுறை இளைஞர்கள் வந்து
எல்லா மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறோம். இப்பொழுது கட்சியுடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கு வருகின்ற 11ஆம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம். ரைட், நன்றி.
இந்த மகளிருக்கு எந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுக்க போறீங்கன்னா, ஏன்னா இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா யூத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் பின்தங்கிய நிலையில இருக்குது.
இப்ப எப்படி
பெண்களை பொறுத்த வரைக்கும்
நாடாளுமன்ற வேட்பாளர்கள் எப்படி புதிய முகம் புதிய ரத்தம் வந்திருக்கிறார்களோ அதே போன்று இளைஞர்கள் இளம் ரத்தம் கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கு வருவார்கள். Thank you.
கொடுத்த வாக்குறுதி திமுக அரசு நிறைவேற்றல. 3 ஆண்டுகள்ல விலைவாசி உயர்வு கடுமையா எடுத்திருக்காங்க, வெள்ள பாதிப்பு கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. 3 ஆண்டில் மூழ்கடித்த தமிழகம் அப்படின்னு சொல்லி அதிமுக எதிர்பிரச்சாரம் பண்றாங்க. கூட்டணியில் இருக்கிற அதிமுகவுடன் அதிமுக
சரி, ஏங்க அதிமுக என்ன செஞ்சிருக்காங்க 10 ஆண்டுகளா சொல்லுங்க. ஏதாவது ஒரு பணியை செஞ்சிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. ஆனா எதையுமே செய்யலையே. இவங்க 90 விழுக்காடு நிறைவேற்றிருக்காங்க.
கடன் சுமையை தான் வச்சுட்டு போயிருக்காங்க அதிமுக. எவ்வளவு கடன் சுமை? இவங்க ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது கொரோனா பெருந்தொற்று ஏறக்குறைய வந்து 6 மாதங்கள், அதற்கு பிறகு வரலாறு காணாத காற்றாற்று வெள்ளம், பெருமழை, அதையெல்லாம் எதிர்கொண்டு நிதி ஆதாரம், நிதி சுமையோடு பொறுப்பேற்றவர்கள் திறமையாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் மாற்று கருத்து இல்லை. தவறுனா நாங்க தவற சுட்டி காட்டுறோம், பாராட்ட வேண்டிய இடத்துல நாங்க பாராட்ட கடமைப்பட்டோம்.
சட்டம் ஒழுங்கு மிக சீர்கெட்டு இருக்கு, போதைப் பொருட்கள் அதிக அளவு புழக்கமா இருக்கு, இளைஞர்கள் மாட்டிருக்குங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து அதிமுக வைக்கிறாங்க.
இந்த போதை பொருள் இந்த போதை பொருளை வந்து கொண்டு வருது யார்? எங்க உற்பத்தி ஆகுது போதைப் பொருள்? எங்க உற்பத்தி ஆகுது? ஆப்கானிஸ்தான்ல உற்பத்தி ஆகுதுன்னு சொல்றோம். வேற நாடுகள்ல தான் போதைப் பொருள் இறக்குமதி செய்யப்படுது. அந்த போதைப் பொருட்கள்லாம் யாரு கட்டுப்படுத்தணும்? ராணுவம் யார் கையில இருக்கு? இந்தோ திபெத் பார்டர் போலீஸ் யார் கையில இருக்கு? ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் ரா யார் கையில இருக்கு? இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபி யார் கையில இருக்கு? சிஆர்பிஎஃப் யார் கையில இருக்கு? சிஐஎஸ்எஃப் யார் கையில இருக்கு? நேவி யார் கையில இருக்கு? கோஸ்ட் கார்டு யார் கையில இருக்கு? பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் யார் கையில இருக்கு? எல்லாம் மோடி கையில இருக்கு. சரி, மோடி கையில இருக்கு, அவர் சரியா தான் இருக்கார். மோடியோடைய நண்பர் அதானியுடைய துறைமுகமான குஜராத்ல இருக்க கான்லா துறைமுகம், முத்ரா துறைமுகம், இந்த ரெண்டு துறைமுகத்திலையும் எத்தனை லட்சம் கோடி போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் எங்க இருக்கு இப்போ? கிருஷ்ணாபட்டினம் நெல்லூர் பக்கத்துல ஒரு துறைமுகம் இருக்கு, அது யாருடைய துறைமுகம்? எங்க இருந்து தமிழ்நாட்டுக்கு அந்த போதைப் பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன? ஆப்கானிஸ்தான்ல இருந்து குஜராத் வருது, குஜராத்ல இருந்து கான்லா முத்ரா துறைமுகத்து மூலமா கிருஷ்ணாபட்டினம் துறைமுகம் வந்து, கிருஷ்ணாபட்டினம் துறைமுகத்திலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருது. இது யார் பொறுப்பு?
தமிழ்நாட்டில்
இங்கே நேற்றுக்கு கூட மதுரை உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டு காவல்துறைக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கு, தமிழ்நாடு அரசு உடனே வழக்கு போடுறீங்க, பிடிக்கிறீங்க, என்ன இதை ஊக்கப்படுத்துங்க. அகையில உண்மையை உண்மையை தானே பேசணும். ஆனா அதே நேரத்துல கவலை அளிக்கிறது. இதெல்லாம் வந்து இன்னும் தீவிரமா கட்டுப்படுத்தணும். அந்த போதைப் பொருட்கள் இளைஞர்களுடைய வாழ்வெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறுவதற்கு விடக்கூடாது. இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதுலதான் நாம வந்து கடந்து போயிட முடியும். நன்றி, thank you.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.